இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோட நிலைத்திருப்பதாக. ஆடுகளை மேய்த்து வந்த ஒரு இளைஞர் தான் இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி. இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி கிமு எழுநூற்றி அறுபது காலகட்டங்களிலே ஆண்டவருடைய தீர்க்க தரிசன ஊழியத்தை அவர் செய்ய ஆரம்பிக்கின்றார். இந்த ஆமோஸுடைய காலகட்டம் என்பது யூத தேசத்திலே ஊசியா ராஜா இஸ்ரவேலிலே யெரொபெயாம் ராஜாவாக இருந்த காலகட்டம். அப்பொழுது அவர் தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்கின்றார். இந்த ஆமோஸுடைய காலகட்டம் என்பது பலவிதமான சிற்றின்ப நாட்டங்களும் அநீதியும் ஏற்றத்தாழ்வுகளும் பெருகியிருந்த ஒரு காலகட்டம். பலவிதமான ஆராதனைகளிலே பலவிதமான சடங்காச்சாரங்கள் புகுத்தப்பட்டிருந்த ஒரு காலகட்டம். மக்களிடையே ஆவிக்குரிய காரியங்களில் அஜாக்கிரதையான தன்மை காணப்பட்ட ஒரு காலகட்டத்திலே ஆமோஸ் தீர்க்க தரிசனத்தை அங்கு சொல்லுகின்றார். இன்னும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஆமோஸ் எட்டு நியாய தீர்ப்புகளை குறித்து முதல் இரண்டு அதிகாரங்களிலே பேசுகின்றார். காசா, தீரு, தமஸ்கு, ஏதோம், அம்மோனியா, மோவாப், யூதா, இஸ்ரவேல் நாடுகளின் மீது வரக்கூடிய நியாய தீர்ப்புகளை குறித்து அவர் பேசுகின்றார். மூன்று நியாய தீர்ப்பு பிரசங்கங்கள் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஆறாம் அதிகாரம் வரைக்கும் இருக்கிறது. நியாய தீர்ப்பை குறித்து தான் கண்ட ஐந்து தரிசனங்களை ஏழாவது அதிகாரத்திலிருந்து ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வரைக்கும் பேசுகின்றார். இப்பொழுது நான் வாசிக்க கேட்ட ஆமோஸ் ஒன்பது பதினொன்று முதல் பதினைந்து வரைக்கும் மீட்பை பற்றிய ஐந்து வாக்குத்தத்தங்களோடு தன்னுடைய தீர்க்க தரிசன செய்தியை அவர் முடிக்கின்றதை பார்க்கின்றோம். ஆமோஸ் ஒன்பது பதினொன்று முதல் பதினைந்து வரைக்கும் மீட்பின் செய்தியை பேசுகின்றார். இதனுடைய சாராம்சம் என்னவென்றால், பாபிலோனிய சிறையிருப்பில் செல்லக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு காலத்திலே மீண்டும் மீட்கப்படுவார்கள் என்கின்ற உன்னதமான வாக்குத்தத்தம் தான் இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலமாக கொடுக்கப்படுகின்றது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஐந்தாவது மாதத்தின் துவக்க நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசக்கூடிய காரியம் ஆமோஸ் ஒன்பது பனிரெண்டாம் வசனத்தின் பின்பகுதி. பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். பூர்வ நாட்கள், ஆதி நாட்களிலே இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன்.
ஆதி ஸ்தாபிப்பதற்கு ஏகுவோமே, அல்லது ஆதி ஸ்தானத்திற்கு ஏகுவோமே. ஸ்தாபித்தல் என்றால் கட்டி எழுப்புதல். ஆதி நிலைமையிலே கர்த்தர் எப்படி இஸ்ரவேல் ஜன இஸ்ரவேல் தேசத்தை கட்டி எழுப்பி இருந்தாரோ, ஸ்தாபித்திருந்தாரோ, அந்த அளவிற்கு மீண்டும் கொண்டு வருவேன் என்கின்ற உன்னதமான நம்பிக்கையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கின்றார். பஞ்சம், கொள்ளை நோய், வறட்சி, யுத்தம், இப்படிப்பட்ட காரியங்களினாலே தேசம் பாழாக்கப்படுகின்ற பொழுது, பாபிலோனிய சிறையிருப்பின் துன்பங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அவர்கள் மீண்டு வருகின்ற காலகட்டத்திலே மீண்டும் அவர்களை கட்டி எழுப்புவேன், இஸ்ரவேல் தேசத்தை மீண்டும் கட்டி எழுப்புவேன் என்று ஆண்டவர் உன்னதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றதை நாம் பார்க்கிறோம். அதுதான் இங்கு பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். எப்படி எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கானான் என்னும் ஆசீர்வாதமான தேசத்தை ஆண்டவர் அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்தாரோ, அதே போல உன்னதமான ஆசீர்வாதங்களுள்ள தேசத்தை கானானை மீண்டும் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு வாக்கு கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் எப்படி ஸ்தாபிக்கின்றார், எப்படி கட்டி எழுப்புகின்றார், ஆதி நிலைமைக்கு எப்படி கொண்டு வருகின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது பனிரெண்டாவது வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, திரும்ப எடுப்பித்து. முதலாவது ஆண்டவர் திரும்ப எடுப்பிக்கின்றார் விழுந்து போன தாவீதின் கூடாரம். இந்த தாவீதின் கூடாரம் என்பது எதை குறிக்கின்றது? தாவீது ராஜாவினுடைய காலகட்டத்திலே சமஸ்த இஸ்ரவேலும் ஒருங்கே காணப்பட்டிருந்தது. ஆனால் சாலமோனுடைய காலகட்டத்திற்கு பிற்பாடு சமஸ்த இஸ்ரவேல் இரண்டாக பிரிந்திருந்தது. அதற்கு பிற்பாடு பாபிலோனிய சிறையிருப்பின் பொழுது தாவீதினுடைய கூடாரம் முழுவதும் விழுந்து போயிருந்தது. தாவீதினுடைய கோத்திரத்திலிருந்து ராஜாக்கள் எழும்பவில்லை. சாலமோனுக்கு பிற்பாடு ரெண்டு கோத்திரங்களுக்கு தனியாக ராஜாக்கள் இருந்தாலும் அங்கு பாபிலோனிய சிறையிருப்புக்கு பிற்பாடு ராஜாக்கள் தாவீதின் கோத்திரத்திலிருந்து எழும்பவில்லை. ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறை படிக்கின்ற பொழுது நாம் அங்கு ராஜாக்களுடைய வம்சம் இடையிலே நின்று போனதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான காரியம், திரும்ப எடுப்பிப்பேன், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து நான் பூர்வ நாட்களில் இருந்தது போல ஸ்தாபிப்பேன், கட்டி எழுப்புவேன் என்கின்ற நம்பிக்கையை நான் கொடுக்கின்றார். கர்த்தர் பயன்படுத்திய, கர்த்தருக்காக பயன்படுத்தப்பட்ட தாவீதின் கூடாரம் அது மீண்டும் எடுத்து கட்டி எழுப்பப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது நாம் பார்க்கின்ற பொழுது திறப்புகளை அடைக்கின்றார், திரும்ப எடுப்பிக்கின்றார். இரண்டாவது திறப்புகளை அடைக்கின்றார். இந்த திறப்புகளை அடைப்பது என்பது எதை குறிக்கின்றது? அதுவரைக்கும் தங்களுடைய இஷ்டம் போல செய்து கொண்டு வந்தார்கள், அதுபோல தங்களுடைய எண்ணங்களின்படி செய்து கொண்டு வந்தார்கள், தங்களுடைய சுயங்களின்படி செய்து கொண்டு வந்தார்கள். கடவுளை விட்டுவிட்டு தங்களுடைய இஷ்டத்திற்கு அவர்கள் செய்து கொண்டு வந்தபடியினால்தான் விழுந்து போனார்கள். இப்பொழுது அவர்களுடைய திறப்புகளை எல்லாம் கர்த்தர் அடைக்கின்றார். தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கடவுள் கொண்டு வருவதை இது குறிக்கின்றது. திறப்புகளை அடைப்பது என்பது கடவுளுடைய கட்டுப்பாட்டிற்குள் அங்கு தாவீதினுடைய கூடாரத்தை அவர் கொண்டு வருகின்றார். கடவுளுடைய ஒழுங்கிற்குள் கர்த்தர் அவர்களை கொண்டு வருகின்றார். இஸ்ரவேல் தேசத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதை இந்த பதம் நமக்கு மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றது. மூன்றாவது பார்க்கின்ற பொழுது அதில் பாழாய் போனதை சீர்படுத்தி, ஜனங்கள் தங்களுடைய இஷ்டங்களின் படி செய்ததினாலே இஸ்ரவேல் தேசம் பாழாய் போயிருந்தது. இஸ்ரவேல் தேசத்திலே மகிழ்ச்சி இல்லை, இஸ்ரவேல் தேசத்திலே சிறையிருப்பு இருந்தது, இஸ்ரவேல் தேசத்திலே ஜனங்கள் கலக்கத்திலே இருந்தார்கள். பாழாக்கப்பட்ட நிலைமையிலே காணப்பட்டது. பாழாய் போனதை சீர்படுத்தினார். பாழாய் போனதை சீர்படுத்தி ஆதி நிலைமையில் இருந்ததைப் போல கொண்டு வருவேன் என்கின்ற உன்னதமான நம்பிக்கையை கர்த்தர் இங்கு கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். தேவாலயம் பாழாக்கப்பட்டிருந்தது, மதில்கள் பாழாக்கப்பட்டிருந்தது, ஜனங்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகள் பாழாக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் இவை எல்லாம் சீர்படுத்தப்பட வேண்டும். அதான் அங்கு பாழாய் போனதை சீர்படுத்தி என்று சொல்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் ஆதி நிலைமையிலே நம்மை கட்டி எழுப்ப வேண்டுமே என்றால், ஆதி நிலைமையிலே கர்த்தர் நம்மை ஸ்தாபிக்க வேண்டுமே என்றால், அவர் திரும்ப எடுப்பதற்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுக்கின்ற ஆண்டவர் நம்மை விட்டு கொடுக்கின்ற பொழுது அவர் நம்மை திரும்ப எடுப்பிக்கின்றார், நம்முடைய திறப்புகளை அடைக்கின்றார். அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் நம்மை வைத்து நீங்களும் நானும் பாதுகாக்கப்பட அவர் விரும்புகின்றார். மூன்றாவது, பாழாய் போன காரியங்கள், நம்முடைய நம்முடைய வாழ்க்கையிலே பாழாய் போயிருக்கக்கூடிய காரியங்களை சீர்படுத்த ஆண்டவர் வினைகின்றதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளின் காலை நேரத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய உன்னதமான ஒரு காரியம், பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, செய்கின்றவர். ஆகவே அங்கு பதிமூன்று முதல் பதினைந்து வசனம் வரைக்கும் நாம் படிக்கின்ற பொழுது, இனி இஸ்ரவேல் தேசம் திராட்சரசம் வழிந்து ஓடுகின்ற ஒரு தேசமாக காணப்படும். பர்வதங்கள் எங்கும் திராட்சரசங்கள் வடியும். பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே கட்டுவார்கள், குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நாட்டுவார்கள், பலரசத்தை குடிப்பார்கள், தோட்டங்களை உண்டாக்குவார்கள், அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன், இனி அவர்களை அங்கிருந்து யாரும் பிடுங்கி போடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகின்றார். எப்படி பாபிலோனிய சிறை பாபிலோனுக்கு அவர்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்களோ அதே போல இனி கொண்டு செல்லப்படுவதில்லை என்கின்ற நம்பிக்கையை ஆண்டவர் கொடுக்கின்றார். பூர்வ நாட்களில் இருந்த கட்டி எழுப்பக்கூடிய தன்மைக்கு நாம் செல்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதம், நிரந்தரமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அங்கு கொடுக்கின்றார். இழந்து போன மகிமையை கொடுக்கின்றார். இழந்து போன ஆசீர்வாதங்களை கர்த்தர் திரும்ப அருளி செய்கின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இதனால் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே, ஆண்டவரே எங்களை திரும்ப எடுப்பித்து, எங்களுடைய திறப்புகளை அடைத்து, எங்களிடத்திலே பாழாய் போனதை சீர்படுத்தும் ஆண்டவரே, நாங்கள் திரும்ப கட்டி எழுப்பப்படுவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நாட்டுகின்றார். நாம் பலன் கொடுக்கும்படிக்கு, நாம் கனி கொடுக்கும்படிக்கு, நம்முடைய பலன்களை ஆண்டவர் காணும்படிக்கு நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக காணப்படுகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆண்டிலே நாற்பதாவது பிரதிஷ்டை பண்டிகை கொண்டாட இருக்கின்ற நாம் இந்த மாதத்திலே ஆண்டவருடைய சன்னிதானத்திலே, ஆண்டவரே என்னை நீர் மீண்டும் கட்டி எழுப்பும், என்னுடைய குடும்பத்தை நீர் மீண்டும் கட்டி எழுப்பும், எங்களுடைய திருச்சபையை நீர் கட்டி எழுப்பும். நாங்கள் இந்த பகுதியிலே நாட்டப்பட்டிருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நாங்கள் கனி கொடுக்கத்தக்கதாக, நாங்கள் பலன் கொடுக்கத்தக்கதாக வளர்ந்து பெருகுவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீங்களும் நானும் கேட்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். இந்த நாற்பதாவது ஆண்டிலே நாம் சுதந்திரிக்கக்கூடிய உன்னதமான கானானின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆதி நிலைமையிலே கர்த்தர் அங்கு விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுத்து ஒருங்கிணைத்து பயன்படுத்தியது போல நம்மையும் பயன்படுத்தி ஆதிநிலை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நமக்கு அருள் செய்வாராக. ஆமென்.